ரணில் விக்ரமசிங்கட கைது தொடர்பிலும் இந்த கைதுக்கு பின்னால அரசியல் இருக்காங்க அவங்க கருத்து.
அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைது தொடர்பாக பாராளுமன்றத்திலும் முன்பு சில விவாதங்கள் நடைபெற்றன. அப்போது நான் நினைக்கின்றேன், சாமர சம்பத் தசநாயக்கா அவர்கள் ஒரு கருத்தினை கூறியிருந்தார். முடிந்தால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்யுங்கள் என்ற கருத்தினை சொல்லியிருந்தார். அதேவேளை அரசு தரப்பு கூறிய ஒரு விடயம் என்னவென்றால், சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், சட்டத்தின் முன்னிலையில் பெரியவர் சிறியவர் என்ற பேதம் இல்லை, அல்லது தரம் கூடியவர் தரம் குறைந்தவர் என்ற வித்தியாசம் இல்லை. ஆகவே நாங்கள் குற்றமிழைத்தவர்களை கைது செய்வோம் என்ற கருத்தினை அப்போது பாராளுமன்றத்தில் அரசு தரப்பிலிருந்து கூறப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த குற்றச்சாட்டு நீங்கள் அறிந்த விடயம்தான். அதாவது தனிப்பட்ட செலவு ஒன்றை பொதுச் செலவாக அவர் காட்டியிருக்கின்றார். அதாவது அவருடைய மனைவியாரின் ஒரு பட்டத்திற்காக சென்ற போது பிரித்தானியாவில் அதற்காக 1,65,00,000 ரூபாய் செலவு செய்திருக்கின்றார், கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பணத்தை பொறுத்தமட்டில் இதற்கு முன்பு அரச நிதியை சூறையாடியவர்கள் அல்லது கொள்ளையடித்தவர்கள் என்று பார்க்கின்ற போது இந்த நிதி என்பது அதைவிட குறைவாக இருந்தாலும் சட்டப்படியான செயல்பாடு என்பது நடைபெற வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டதன் பிரகாரம் நான் நினைக்கின்றேன், ரணில் விக்ரமசிங்கே அவர்களை விட இந்த ஊழல் மோசடி லஞ்சத்தில் மிகவும் சீனியரானவர்கள் இருக்கின்றார்கள், கடந்த கால ஜனாதிபதிகள் இருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் நினைக்கின்ற கேள்வி என்னவென்றால், ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நாட்டை வங்குரோத்திலிருந்து பாதுகாத்தவர், அதைவிட படுமோசமான செயல்கள் செய்தவர்களாம் இருக்கும்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஏன் கைது செய்தார்கள் என்ற கேள்வியை கேட்பது எங்களுடைய காதுகளிலும் வந்து விழுகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் ஊழல், மோசடி, லஞ்சம், கடத்தல், காணாமலாக்குதல், படுகொலை செய்தல், இவ்வாறு பல்வேறுபட்ட கைங்கரியங்களை செய்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை விட மிக மோசமாக செயல்பட்டவர்கள் இருக்கின்ற போது அவர்கள் எப்போது கைது செய்யப்படுவார்கள் என்ற கேள்வியை மக்கள் கேட்கின்றார்கள். எங்களுக்கும் அது நியாயம் என்று படுகின்றது. ஆகவே நீங்கள் சட்டவாட்சியை சரியாக கொண்டு செல்ல வேண்டும். சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், சட்டத்தின் முன்னிலையில் பெரியவர் சிறியவர் என்ற பேதமில்லை என்ற அடிப்படையில் நீங்கள் முதலாவதாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் மீது கைது செய்திருக்கின்றீர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பொறுத்தமட்டில் இந்த ஜேவிபி இயக்கத்திற்கு, ஜேவிபி கட்சிக்கு தனிப்பட்ட முறையில் அவர் மீது சில ஆத்திரங்கள் இருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் என்கின்ற ஒரு விடயம், அந்த விடயம் கூட பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுக்கப்பட்டது. ஆனால் பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் இன்னும் ஒரு முடிவுக்கு வரவில்லை. எனவே இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதை அந்த விடயத்தில் பழி தீர்ப்பதாக கூட சில மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். எங்களை பொறுத்தமட்டில் இந்த சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமமாக கருதப்பட்டால் கடந்த காலத்தில் இந்த பிளாட்டூன், ட்ரிபோலி பிளாட்டூன் என்று சொல்லி ஒன்றை அமைத்து அதன் மூலமாக கடத்தல், காணாமலாக்குதல், வதைத்தல், பாலியல் பலாத்காரம் செய்தல் என்றெல்லாம் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் நடைபெற்றன. அப்படிப்பட்ட செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களும் கூட ஜனாதிபதிகள் என்ற வரிசையில் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இவர்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகின்றார்கள்? அந்த பிளாட்டூனுக்கு கீழே செயல்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள், கைது செய்யப்படவும் இருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தமட்டில் யாராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள், அதாவது கடத்தியவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள், படுகொலை செய்தவர்கள், பழி தீர்த்தவர்கள், இவர்கள் சட்டத்தின் முன்னிலை நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு நியாயமான தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆகவே இதில் இந்த கைதின் பின்னால் அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றதா என்பதை நீங்கள் ஒரு கேள்வியாக தொடுத்தீர்கள். உண்மையில் கடந்த காலத்தில் கூட அரசியல் நிகழ்ச்சி நிரல் என்பது கடந்த காலத்தில் இருந்து வந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சி அமைத்த பின்னர் இந்த விசாரணையை சரியாக செய்தவர் என்று கருதப்பட்ட சாணி அபயசேகர் அவர்களை உடனடியாக இடமாற்றம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அவரை அவர்கள் ஒரு வேலை செய்திருந்தார்கள், சிறையில் கூட அடைத்திருந்தார்கள். இன்று சாணி அபயசேகர் அவர்கள் இன்று இந்த குற்ற விசாரணையில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக காணப்படுகின்றார். நிசாந்த டி சில்வா என்ற ஒருவர், அவரும் கடந்த காலத்தில் இந்த ராஜபக்சக்கு எதிரான பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்தவர். ஆட்சி மாற்றத்தோடு அவர் நினைத்து விட்டார், இருந்தால் நாங்கள் மாட்டுப்படுவோம் என்று அவர் சுவிட்சர்லாந்துக்கு அரசியல் தஞ்சம் கோரி சென்று விட்டார். எனவே ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் மாறுகின்ற போதும் பின்னணியில் சில நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கின்றன. ஆனால் இப்போது இருக்கின்ற அரசாங்கம் சொல்லுகின்றது, தங்களுக்கு அரசியல் நிகழ்ச்சி நிரல் எதுவும் இல்லை, சட்டப்படி ஆட்சி செய்கின்றோம், சட்டத்தின் முன்னிலையில் சமமாக அனைவரையும் கருதுவோம் என்று கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழர் பக்கமாக பல்வேறுபட்ட படுகொலைகள் நடைபெற்றது. சத்ருகொண்டான் படுகொலை, மந்தாரமூலை பல்கலைக்கழக படுகொலை மற்றும் கொக்கட்டிச்சோலை மகிழடித்தீவு சார்ந்த படுகொலை என்றெல்லாம் இருக்கின்றது. இந்த சத்ருகொண்டான் படுகொலை மற்றும் பந்தாரமூலை பல்கலைக்கழக படுகொலை என்பவற்றில் கேப்டன் முனாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக இப்போது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கேப்டன் முனாஸ் என்று சொல்லுகின்றவர் உண்மையில் முஸ்லீம் அல்ல. அவர் உண்மையில் பீரிஸ் மார்டின் என்ற பெயருடைய காலியைச் சேர்ந்த ஒருவர். கேப்டன் முனாசா இருக்கின்ற போது பலவிதமான படுகொலைகள் நடைபெற்றன. இந்த பலவிதமான இந்த டயர்ல போட்டு எரிக்கிற பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடைபெற்றன. அவர் சத்துருக்கொண்டான் படுகொலை மற்றும் பந்தாரமுலை படுகொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தயவு செய்து அந்த காலத்தில், அந்த இருள் சூழ்ந்த அந்த காலத்தில் நடைபெற்ற அந்த விசாரணைகள் சர்நிகர் பத்திரிகையில் கூட பல்வேறுபட்ட தகவல்கள் வந்திருந்தன. எனவே இப்படிப்பட்டவர்களும் விசாரிக்கப்பட்டால் அது சட்டவாட்சியாகத்தான் இருக்க முடியும். கடந்த காலத்தில் சில தமிழ் குழுக்கள் கூட இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தன. அதே போன்று ஊர்காவல் படையினர் என்ற அடிப்படையிலும் சில முஸ்லிம் குழுக்கள் செயற்பட்டன. அதே போன்று தமிழர் முஸ்லிம்களுக்கு இடையில் இடைவெளியை ஏற்படுத்துவதற்காக கேப்டன் முனாஸ் என்ற அடிப்படையில் ஒருவர் செயல்பட்டார். அவர் உண்மையில் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, ஒரு சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அந்த பல்வேறுபட்ட பாரதூரமான செயல்பாடுகளை செய்ததாக அறியப்படுகின்றது, சந்தேகிக்கப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து இதற்குரிய நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுத்தால் நீங்கள் உண்மையில் சட்டவாட்சியை செய்கின்றீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். மாறாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் மற்ற பாரிய குற்றம் இழைத்தவர்கள் கைது செய்யப்படாமல் இருந்தால் இதனை சட்டவாட்சி என்று சொல்ல முடியாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சரிதான்.